Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் பயங்கரமான வெயிட்டிங். அதே மாதிரி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகக்கூடிய அருண் விஜய் படத்தோட ரிலீஸ் டேட்டை பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, பத்தாம் தேதி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் நம்மளுக்கு கிடைச்ச தகவல் என்ன பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் அப்படின்றது ஒன்பதாம் தேதி பிளான் போட்டிருக்காங்களாமா. ஆனால் இது பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலாக தான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு நியூஸ். ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை வரதுனால நம்ம ஏகேக்கு பிடிச்ச ஒரு டே அப்படின்றதுனால ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளான்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க யாரெல்லாம் விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டை பயங்கர ஆவலாக எதிர்பார்த்துருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸான ஒரு நியூஸ் கிடைச்சது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த எந்த ஒரு அப்டேட்ஸ்லுமே விடாமுயற்சி படத்தோட ரிலீஸ் டேட்டை பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணல, பொங்கல் டேக் வந்து கொடுக்கவே கிடையாது. அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலீஸ் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்களாமா லைக் அது வந்து ஒன்பதாம் தேதி அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயத்தை ஃபேன்ஸுக்கு பயங்கர சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ ரீசெண்டாக வந்த எந்த ஒரு அப்டேட்ஸுமே ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணப்படல. இதை பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன்ஸ் வந்து பயந்துட்டு இருக்காங்க, படத்தோட ரிலீஸ் டேட் சொல்லி பொங்கல் டேக் தூக்கிட்டாங்களே அப்படின்ட்டு. ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பொங்கல் ரிலீஸ் ஆகிறது உறுதி, அதில் என்ன மாற்றமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படத்தோட அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிருச்சாமா. படத்தோட சென்சாருக்காக தான் இப்போ வெயிட்டிங். சென்சார் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ரிலீஸ் டேட்டை சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நியூ இயர் ட்ரெய்லர் ரிலீஸ்க்குள்ள நம்மளுக்கு சென்சார் வந்துடும். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மள கைஸ். ஸோ இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. யாரும் பயந்துட்டு இருக்க வேணாம், படம் வந்து பொங்கல் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அது ஒன்பதா இல்லை பத்தா அப்படின்றது தான் சர்ப்ரைஸ். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you friends.